இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் ஏன் இப்படி வண்டிக்குள்ளே உட்காந்துட்டு கதவையெல்லாம் சாத்தி வச்சுட்டு பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்க. ஏன் வெளியே வந்து பயங்கர காற்றா இருக்குது. நம்ம தனியாக மைக்கு போட்டு எடுத்தாலுமே வந்து கேட்க மாட்டேங்குது. அந்தளவுக்கு காற்றடிக்கிறதுனால சரி நம்ம வண்டிக்குள்ளே உட்காந்து பேசிடுவோம் அப்படின்ட்டு தான் வண்டிக்குள்ளே உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம என்ன சொல்ல போகிறோம், வணக்கம் யா பங்காளி, மதுரை மைந்தன் மன்குமார் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம விருதுநகர் மாவட்டத்துக்கு தான் வந்திருக்கோம். எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பாலமேட்டில் வந்து காளியம்மன் சாத்தாவராயர்னு ஒரு சாமி இருக்குது. அந்த சாமிக்கு வந்து நம்ம கண்டு நேர்ந்து கொடுக்கறதா ஒரு வேண்டுதல் இருக்குது. அந்த வேண்டுதலுக்காண்டி கண்டு வாங்குறதுக்காண்டி நம்ம இப்போ விருதுநகர் மாவட்டம் வந்திருக்கோம். விருதுநகர் அப்படின்னாலுமே கூமாப்பட்டியா அப்படின்னு சொல்லி கேட்டுறாதீங்க. கூமாப்பட்டி பக்கத்தில் சேதுநாராயணபுரம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா கிடமாடுலாம் கொஞ்சம் ஃபேமஸ். நம்ம கடைக்கு போகிறது, கண்டு வாங்குறதுலேருந்து எல்லாமே பார்த்துட்டே இருங்க, தொடர்ந்து சப்போர்ட்.
कितना किलोमीटर भैया?
Two kilometre.
Boys கிளம்பலாம்.
ஒரு கிளமாடு அப்படின்னு சொல்லி தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர்னு போய்கிட்டே இருக்கு. பார்த்து இந்த ஊருமே தெரியலையே. கடையை அமர்த்தறக்கே எவ்வளோ தூரம் வராங்கன்னா அப்போ கடையை மேய்க்கிறக்கே ஐயோ
எங்க பாருங்க பாருங்க ஐயோ ஐயோ, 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 மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ.
பேசுறதெல்லாம் கேட்குதுல, அப்புறம் கடைசியில கேட்கலைன்னா வம்பா போயிடும், வீடியோ எடுக்கிறதே வீணா போயிடும். போட்டா போட்டா ஏற ஏற ஒன் சைடு ஏறி போ. போலாம் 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 போலாம்.
இன்னும் கித்தனா கிலோமீட்டர்?
Two kilometre.
ரோட்டு மேலேயே வந்துட்டு
One hour later.
அள்ளி இறங்கி வா. ரொம்ப நாளாவே கண்டுபிடிக்க முடியாத போலாம்டா. டேய்
ஏத்தத்திலயும் இறக்கத்திலயும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட பதினோரு கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு.
பார்த்து கடைக்காரங்களே மிரளும், யாருதான் இங்க எப்படி வந்துகிட்டு இருக்காங்க.
ஏய் இந்த பக்கம் லெஃப்ட் லெஃப்ட் போனா இதுக்குள்ள போனா வண்டி வருமா? வரும்
மக்களே, கிடமாடை பார்க்க வந்தாச்சு.
இது போலாம் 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 போலாம். பாருங்க பாருங்க கண்டுபிட்டியா பாருங்க கண்டுபிட்டியா.
ஐயோ பாத்துட்டேன் பாத்துட்டேன்.
அவரே என்ன பாட்டிக்கிறோய். ஆ ஹரிட்டு அந்த துண்டு எடுத்துட்டு வர சொல்லு. அந்த துண்டு எடுறாரு. ம் நமக்காண்டி என்ன கண்டை மட்டும் பூரா ஒதுக்கி விட்ருக்காங்க. ஒருத்தர் பெரிய மணி தொங்கும் சரிங்களா? அந்த மாட்டுக்கிட்ட வெள்ளை சுத்த வெள்ளை மாட்டுக்கிட்ட பெரிய மணி தொங்கும்.
மாடை காமிச்சிட்டு வா, நான் அப்படியே போகிறேன்.
அண்ணே உங்களை பாக்குறதுக்கு நஞ்சு நாராசனமாகி சிக்கி சின்ன பண்ணமாய் செதஞ்சு போய் வந்தேன்னே. ஆனா உங்களை பார்த்தோன்னே நான் பட்ட கஷ்டம் சரி.
அந்த மாட்டை எடு, அந்த அந்த வெள்ளை மாட்டை எடு.
கூடாது, பிடிச்சிட்டு போய்.
என்ன அது மயிலு கண்டாமா வேணாம்ட்டாப்ல. யாரு? அது டேய் ஹரி, கோயில் மாடு ஒன்று இருந்துச்சு. அந்த அந்த போது அந்த போது போயிடுச்சு, முன்னாடி போயிடுச்சு. முன்னாடி ஒரு கண்டு ஒன்று போகுது கடைசியா.
கட்டி போட்ட மாதிரி கேட்டீங்களா?
ஆ
அந்த கண்டு கொடுக்குற கண்டு தான்.
அது வேண்டாம். ஆமாம், அது காமிச்சாப்புல சரிங்கன்னா பரவாயில்ல, வா அப்படியே போவோம்.
ஆமா. பூரா எல்லாத்தையும் அக்க போகுது. ஆமாட்டினா அம்மாட்டுக்கிட்ட அது ஆமாட்டினா தெரியும்.
எப்படிங்க இருந்தாங்க வாங்கிக்கோங்க,
வாங்க வாங்க சாமி வாங்க.
நல்லபடியாக இருக்குன்னு சொல்லி கொடுங்க. கோயிலுக்கு இது நீ வாங்கிக்கிறியா?
கொடுக்கணும் தாயே.
இந்தா.
இல்லை, அதான் திருநெல்வேலி போட்டு
ஏய் இருடா, தவிக்கிட்டு இருக்கு. மாணிக்கம் எப்படி வந்து தெரியும் மாணிக்கம்? மாட்டை வர தாயார சொல்லு. பரவாயில்லையே, வெளிச்சமாக தெரியுது.
இது கீழே வாங்காதயா, அதெல்லாம் போயிடும்.
இந்த கவரையும் போட்டு இந்த கவரையும் போட்டு விட்ருங்கண்ணே.
ஐயா எடுத்து போகிறோம். ஆ
அப்படியே அதோட சேர்த்து போட்டு விடுங்கண்ணே. அந்த கழுத்துல முடிச்சிருக்கீங்கல்ல.
அது அவங்க போடுற கண் கவுரு எல்லாமே எடுத்துருவாங்க.
இந்தா. சரி வாங்க. நல்லா குடும்பத்தை அந்த குடும்பத்து வளம்பேறி வைக்கணும்.
இன்னும் கொஞ்சம் இருட்டி போச்சு. அதுதான்.
ஓஹோ ஓஹோன்னு ஒசரணும், படிப்படியாக ஒசரணும்.
கவுத்து கவுத்து
நீ கொண்டு போயிடுறீங்களா?
கவுத்து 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 தண்ணி விடுங்க. தண்ணி வாங்க.
ஓகே,
கூட முன்ன கூட கூட முன்ன கூட
ஒரு கவரை வாங்கிக்கிறா,
ரெண்டு பேரும் ரெண்டு ஒரு ஒரு இன்னொரு கையில் வாங்கிக்கலாம்.
போப்பா போப்பா போப்பா
வாங்கிக்கிறா, வாங்கிக்கிறா ஒரு கவரை.
இழுத்து பிடிங்க. கவுரு வாங்கி இழுத்து பிடிங்க.
போ சாமி.
நீ
நேரம்
கவுத்து வாங்கி முன்ன இழுத்து
பிடிச்சிக்கடா.
போங்க.
பிடிங்க. ஆ, ஒரு ஆள் முன்ன இழுத்து போங்க.
அந்த முன்ன முன்னு போனேன். ஆ, முன்னாடி முன்னாடி போன முன்னாடி இடிச்சு இடிச்சிருவான்.
முன்ன வாங்க. ஏய்
ஏய் ஏய்,
அப்படியாண்டா இப்படி
போ.
ஏய் அங்கிட்டு போடா, பாதை கொண்டு
இப்படி பாதையில போனவா? அப்படியே முன்னாடி போ, முன்னாடி போ, முன்னாடி போ.
போ போ போறோம்.
முன்னாடி நான் சைடில் எடுக்கிறேன்.
ஏய் வா.
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.